தாமரை எழுதிய உன்னை மட்டும் உயிர் தொட அனுமதிப்பேன். அனுமதி 14. இன்று காலை உலாவலை தோட்டத்தில் முடித்துவிட்டு அரண்மனைக்குள் மெதுவாக வந்தார் ராணி கௌரியம்மா. 70 அகவை தாண்டி சில வருடங்கள் கடந்தவர் என்றாலும் அவரின் கேரள யானை தந்த நிறமும் சுருக்கங்கள் அதிகமில்லாத தோலும் கருமையும் வெம்மையும் கலந்து அடர்ந்து இடைவரை நின்று நின்ற கேசமும் 15 வயது குறைவாகவே மதிப்பிடச் சொல்லின. கடுமையான முகமும் தங்க ஃப்ரேமுக்குள் தடித்த கண்ணாடியை மீறி தெரியும் கூர்மையான விழிகளும் எவரையும் நடுக்கத்துடன் கையெடுத்து வணங்க வைத்து நான்கடி தள்ளி நிறுத்தும் அந்த முகத்தின் சிரிப்பை காணும் பாக்கியம் பெற்றவர் ஒரு சிலரே. அரண்மனையின் உள்ளே வந்தவரின் கூர்ந்த விழிகள் அந்த காலையிலேயே தம் பணியை துவக்கிவிட்ட பணியாட்களின் வேலையை மேற்பார்வையிட்டவாறு இருக்க, கையில் தனக்கான பானத்தை எடுத்துக்கொண்டு நீளிருக்கையில் சென்று அமர்ந்தார். அப்போது கிளப்பில் இருந்து உடற்பயிற்சி முடித்துவிட்டு வேகமாக உள்ளே நுழைந்த ரவீந்திரர் சிறு அலங்கார மேஜையிலிருந்த காலை தினசரியை கையில் எடுத்தவாறே வந்து அன்னை அருகே இருந்த ஒற்றை இருக்கையில் அமர்ந்தார். தினசரியை கையில் எடுத்தவர் அதை விரிக்கக்கூட செய்யாமல் ஏதோ யோசனையில் இருப்பதை பார்த்த கௌரி அம்மா கூர்ந்த விழிகளை மகனின் மேல் செலுத்தியவாறு இருந்தார். அப்போது இடப்புறம் இருந்த பெரிய உடற்பயிற்சி அறையிலிருந்து துண்டால் உடலை துடைத்தவாறே வந்த ஆதித்வர்மனை கண்டு, ஆதித், அந்த கவர்மெண்ட் பிரிட்ஜ் டெண்டர் எவ்வளோ கோட் பண்ணியிருந்த என்று கேட்டவரை புருவம் தூக்கி கேள்வியாய் பார்த்தவன் நிதானமாக கேட்டான். ஏன், என்னாச்சு? அது ஆதித் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு கிடைக்கல, ஆர்ஜேவி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போயிடுச்சு என்றதும் அதிர்ச்சியை வெளிக்காட்டாமல் பார்த்தான் ஆதித்வர்மன். பின்பு லேசாக தலையை சரித்து நக்கலாக சிரித்து, என்ன அவன் என்னை விட ஒரு ரூபாய் கம்மியாக போட்டிருந்தானா? இல்லை என தலையை சைத்து 10 லட்சம் எனவும் ஆதித்வர்மன் கையில் இருந்த துவாலை கீழே விழுந்தது. அதிர்வை விட ஆச்சரியமிக கேட்டான், ஹவு, எப்படி முடியும்? அவன் அந்த பிரிட்ஜு டெமாலிஷ் பண்ணாமல் உறுதி ஏற்றுறதுக்கான ஐடியாஸ் வச்சு டெண்டர் கோட் பண்ணியிருக்கான் போல். அவனோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே அப்படித்தான், ஈகோ ஃப்ரெண்ட்லி. இன்றைக்கி கூட YAI 18 young achiever award வாங்குறான் என்றவர் பெருமூச்சு விட்டு, நீ இனிமேலாவது அவனை எப்படி விளத்தட்டுறதுன்னு யோசிக்காம எப்படி அவனை தாண்டி ஓடுறதுன்னு யோசிச்சா நல்லது என்றவர் எழப்போக, என்ன சொன்ன என்று கர்ஜித்தார் கௌரி அம்மா. யாரோட யாரை ஒப்பிட்டு பேசுகிற? என் பேரனையும் போயும் போயும் அந்த மகனோட ஒப்பிட்டு பேசுறியா? பணத்துக்காக வந்தவ பின்னாடி போனதும் இல்லாமல் அவ பேரில் அவ எவனுக்கோ பெத்த அந்த மகன் பேரில் பரம்பரையாக வந்த அரண்மனை நிலத்தையெல்லாம் எழுதி வச்சாரு அந்த கழட்டு மகாராசா. அதை பிடுங்கி அவளையும் அவனையும் துரத்த உனக்கு துப்பு இல்லை, ஏன் பேரனை பேசுறியா என ஆங்காரமாய் உருமும் குரலில் கூறவும் முகம் இறுக, இப்படியே பேசி பேசி அவனை உருப்பட விடாமல் பண்ணுங்க, இப்படி பேசி பேசித்தான் அவரையும் என்றவர் சுற்றுப்புறம் உணர்ந்து நிறுத்தி விழிகளை சுழற்றி பார்த்தவர் முகத்தில் சினத்துடன் அந்த இடம் விட்டு செல்ல, அதைவிட தகிக்கும் கோபக்கனலுடன் செல்லும் ரவீந்திரவர்மனின் முகத்தை வெறித்த ராணி கௌரி அம்மா பேரனை நோக்கி திரும்பி குரலை தணித்து, அந்த திருச்சூர்காரிய அவ பொண்ணை இல்லாமல் ஆக்கின மாதிரி இவங்களையும் பண்ணாம ஏன் இதுங்களை ஓட விட்டு வேடிக்கை பார்க்குற அரித் என்றவர் குரலில் வன்மம் மிக பாட்டியின் கேள்விக்கு பதிலாக சிரித்தவனின் கண்களில் தெரித்த வஞ்சம் அவனை அறிந்தவருக்கு மட்டுமே புலப்படும். அவங்க பாவம் ஆக்சிடென்ட்ல போயிட்டாங்க, இவங்கக்கிட்ட கொஞ்சம் வேலை இருக்குது, அது வரைக்கும் இவங்களுக்கான ஆக்சிடெண்ட் காத்துக்கிட்டு இருக்கும், அதுக்குள்ளே இவன் இவ்வளோ வேலை காட்டுறான், காட்டட்டும், நம்ம வேலையை நாம் காட்டுவோம் என்றான் அழகிய முறுவலுடன். கௌரி அம்மாவின் முகம் வெறுப்பில் குளிக்க உதட்டை சுளித்தவாறு, அப்படி என்ன வேலை ஆகணும் இந்த மகனால் என கழுத்தை இடமும் வலமும் திருப்பி பின் சுழற்றி என அவ்வளவு நேரம் உடற்பயிற்சி செய்த உடலை தளரச் செய்து கொண்டே ம்ஹும் என்று முணங்கியவன், தாத்தா ராஜராஜசேகரவர்மன் உயில் என்றதும் கண்களில் கூர்மையேற பேரனின் முகத்தை பார்த்தார் கௌரி அம்மா. எனக்கு தெரியாம என்ன உயில்? எனக்கு முழுசா தெரியாது. இவனுக்கு வாரிசு வரும் முன்னாடி ஏதாவது ஆச்சுன்னா அந்த பரம்பரை சொத்துக்கள், அதுக்குள்ளே இருக்க பொருட்கள் எல்லாமே அரசாங்கத்துக்கு போயிடும் என்றவன் மிக ஆழமான மெல்லிய குரலில், என்ன பெரிய சொத்து? சின்ன ஊரான கிளிமனூரில் 700 வருஷத்துக்கு முந்தின சின்ன அரண்மனை, நம்முடைய இந்த அரண்மனையில் கால்வாசி கூட இருக்காது என்றவரை சிரிப்புடன் பார்த்தவன், அந்த அரண்மனை நம்ம பரம்பரையைச் சேர்ந்த ராஜா ஒருத்தரோட காதல் சின்னம் தெரியுமா உங்களுக்கு? கிட்டத்தட்ட தாஜ்மஹால் மாதிரி. அவரோட மனம் கவர்ந்த பொண்ணுக்காக ரசித்து கட்டினது. அந்த பொண்ணுக்காக அவர் தங்க இலைகளால் ஆன புடவை நெய்ய சொல்லி அதில் வைரம் வைடூரியம் மாதிரி ப்ரீஷியஸ் கற்களை பதிக்க வச்சிருக்காராம். அந்த பொண்ணு பேர் சந்திரான்னு வரும்னே.
சந்திரகாந்த கற்களாலான நகைகள், உச்சியிலிருந்து பாதை வர அலங்கரிக்கிற மாதிரி நகைகள் செய்து வைத்திருந்தாராம். அது தவிர வைரம், முத்து மாதிரியான நவரத்தினங்களாலான நகைகள் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் தாத்தா ஒரு நல்ல மூடில் என்னிடம் சொன்னது என்றவன் நமட்டுச் சிரிப்புடன், தாத்தா அதான் அந்த லேடியை அங்கே வச்சிருந்தார் போல. உயிரில் தாத்தா அந்த வீட்டில் இருக்கும் பொருள்கள்னு ஒரு கொக்கி வச்சிருக்காரு. பாட்டி, நம்ம மன்னர் பரம்பரை நகைகள் பற்றி முழுசாக உங்களுக்கு தெரியுமா? ஒரு காலத்தில் பத்மநாத சுவாமிகள் நகைகள் தந்த கோவில் கைங்கரியம் எல்லாம் பண்ணினது நம்ம பரம்பரை தான். அங்கே இருக்கிற நகைகளில் பாதி நம்ம முன்னோர்கள் கொடுத்தது தானா. அது பற்றி நான் சின்ன வயசில் தாத்தா சொல்லி கேட்டிருக்கேன். அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய பரம்பரை நகைகள் எல்லாம் மதிப்பு போட்டால் நம்ம சொத்துக்களை விட மதிப்பு அதிகம். தாத்தா அதான் விவரமாக அதை அவனுக்கு கிடைக்கிற மாதிரி எழுதி வச்சிருக்கார் எனவும் வன்மமிக, அப்போது இப்போவோ போய் செங்க செங்கலாக பேர்த்து எடுத்துனாலும் பரம்பரை சொத்தை இங்கே கொண்டு வந்துடணும் என்றவரை கீழ்ப்பார்வையால் பார்த்தவன், அவன் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த அரண்மனைக்கு பாதுகாப்பு பலமாக போட்டிருக்கான். ஏதாவது செய்தா மொத்த மீடியாவும் அங்கே குவிஞ்சிரும், தேவையில்லாத பிரச்சனை என்றவன் யோசனையாக, அதான் வேற பிளான் பண்ணி அவனை ஓட விட்டுட்டு இருக்கேன். அதுலேயும் அவன் எவாதவனாக இருந்து சைடில் இப்படி ஏதாவது பண்ணி பேர் வாங்கிடுறான். இவ்வளோ நாள் பொண்ணுங்க வாசனையே ஆகாமல் இருந்தான். இப்போ அவன் நடவடிக்கைகள் மாறி இருக்கு. இவனை ஒன்றும் பண்ணக்கூடாது, இவனை நோக்கி வர பொண்ணைத்தான் போடணும் என்றான் சிரிப்புடன். குழப்பமாய் அவனின் முகம் பார்த்து, நீ சுற்றி வளைக்கிற ஆதித், <laughs> கோட்டையை முற்றுகை பண்ணி வச்சிருக்கேன், தாண்ட நினைச்சாலோ தாக்க நினைச்சாலோ என்றவன் <laughs> என்று அகலமாய் சிரித்தபடி தன் அறைக்கு செல்லும் படிகளில் ஏறினான். புதுடெல்லியில் காலையில் நடந்த YAI விருது விழாவில் கலந்து கொண்டுவிட்டு சற்று நேரத்தில் தான் படித்த பல்கலைக்கழக விழாவில் பாராட்டு விழாவில் கலந்து கொள்ள வேண்டியிருந்ததால் புகழ்பெற்ற 5 நட்சத்திர ஹோட்டலின் சூட்டில் அமர்ந்து தன் மடிக்கணினி பொறியில் வேலை பார்த்து கொண்டிருந்தவனின் அலைபேசி மெல்லிசையாய் அழைத்தது. சிவேஷ் காலிங் என்று வந்ததும் யோசனையாய் அதை எடுக்க சிவேஷின் குரல் மகிழ்ச்சியுடன் ஒலித்தது. ஜெய், ரியலி ஹாப்பிடா, கங்க்ராட்ஸ் எனவும் மெலிதாய் புன்னகைத்தவன் ம் ம் என்று விட்டு கேட்டான். ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு? 20 நாளாச்சு நீ மதுரை விட்டு போய். அந்த மால் ஓனர் வினய் குப்தா 2 முறை கேட்டார் நீ வரது இல்லையான்னு. விடு, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன் என சிறு மௌனத்திற்கு பின் சிவேஷ், எவ்வளோ நாள் இப்படி வராமலே இருக்க போற என்றதும் ஒரு தவிர்க்க முடியாத மௌனம் நிலவ, பிறகு மெதுவாக இயல்பு போல் சொன்னான். முதல்ல போட்ட பிளான் இதுதானே, நீ தான் பார்த்துக்கணுன்னு தானே ஐடியா. பிளான் என்னோடது, எக்ஸிக்யூஷன் உன்னோடதுன்னு. ஒர்க் பிளேஸில் ஃபோட்டோஸ் வீடியோஸ் அனுப்பிட்டே தானே இருக்கிற, பார்த்தேன் எனவும் சிவேஷ் சற்று தயங்கிய குரலில் தெளிவாய் சொன்னான். அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்காக 50 அடி தோன்றது பிளான். 20 அடி வரை பிரச்சனை இல்லை. நார்த் ஈஸ்டில் 21வது அடி தோண்டும் போது பிளாட்டாக பாறை மேற்கூரை மாதிரி பார்வைக்கு வந்தது. சைடில் தோண்டின போது ஒரு மண்டபம் மாதிரி இருந்தது. கல் தூண்களெல்லாம் இருந்தது என்றதும் ஜெயவர்மனின் முகம் இறுகியது. தொல்லியல் துறைக்கு தகவல் கொடுத்தாச்சு. அவங்க வர வர வேலை பார்க்க முடியாது வல. ஏண்டா இதை முதல்லே சொல்லலை? இன்னைக்கு காலையில் தான் நடந்தது. சரி, 10-15 நாள் கழித்து வேலை ஆரம்பிக்க வேண்டியது இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது யாரோ அங்கே நாம் தங்க புதையல் எடுத்த மாதிரியும் தொல்லியல் துறைக்கு தகவல் தராமல் மறைச்சிட்ட மாதிரியும் புகார் பண்ணியிருக்காங்க. வேலை பண்ண ஆரம்பிக்கும் போதே 4 பக்கமும் சிசிடிவி ஃபிக்ஸ் பண்ண சொன்னேனே, அதில் ஃபுட்டேஜ் எடுத்து விசாரிக்க வரவங்களை பார்த்துக்க சொல்லு, அதை ஒரு ப்ரூஃபாக காட்டிக்கலாம். ஓ ஆமாம், அது இருக்குல்ல. ஆனாலும் வேலை ஆரம்பிக்க லேட் ஆகிடும் போலவே. மால் ஓனர்கிட்ட என்ன சொல்லுற? இதெல்லாம் எதிர்பாராமல் நேர்வது. அதை அவர் காட்டிய இடம். ஸோ நம்ம அவர் ப்ளேம் பண்ண முடியாது. கொஞ்சம் லேட் ஆகலாம், நானும் ஏதாவது மூவ் பண்ணுறேன், கவலைப்படாத என்றவன் சற்று தயங்கி, ஏதும் ப்ராப்ளம் இல்லைல்ல? பாதுகாப்பு ஆட்கள் இருக்காங்க தானே? வெளியே போகும்போது கவனமாக இருக்கீங்களா? அந்த திருமலை எலெக்ஷன் வேலையில் இருக்கான் போல. இங்கே ஆதித்வர்மனும் ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே தான் இருப்பான் என அவன் தவிப்பு புரிந்தவனாய் சிவேஷ், ரொம்பவே எல்லாரும் கவனமாக தாண்டா இருக்கோம். நான் எப்போதும் மதிய என் பாதுகாப்பில் தான் வச்சுருக்கேன் பேசியவாறு வீட்டின் முன் நடந்து கொண்டிருந்தவன், யார்கிட்ட அண்ணே பேசுகிறீங்க என்றவாறு வந்து நின்ற மதியின் குரல் கேட்டவன் நிற்க மறுமுனையில் இருந்தவனோ உறைந்தான். ஃப்ரெண்டு என்று மட்டும் சிவேஷ் சொல்ல, சிவேஷ் நான் வைக்கிறேன், கால் வருது என்ற ஜெயவர்மன் அலைபேசி இணைப்பை துண்டித்தான். மனம் ஏனோ தவிக்க தொடங்க சற்று யோசித்தவன் இதற்கு முன் இதை போல நேர்ந்தபோது உதவிய தொல்லியல் அதிகாரியை அலைபேசியில் அணுகியவன் அவர் அடுத்து செய்ய வேண்டியவனவாக கூறியவற்றை குறித்து கொண்டு அவற்றை சிவேஷிற்கு மெயில் செய்தான். சற்று நேரம் கண்மூடி யோசித்தவனின் மனம் அலைப்பாய தன் அலைபேசியை கையில் எடுத்தான். சிவேஷ் ஃப்ரெண்ட் எனவும் அவளையும் அறியாமல் மதிவதனாவின் முகத்தில் சிவப்பும் புன்னகையும் ஒருங்கே வர அதை முயன்று மறைத்தவளாய், மால் கட்டுற சைட் கூட்டிட்டு போங்கண்ணே, ரொம்ப போர் அடிக்குது என ஆரம்பிக்க, அப்போது அங்கே வந்த மாலா கணவனை நோக்கி கபாலிகரம் செய்யும் பார்வை செலுத்தியவள் அவனின் முறுவலில் திரும்பி, மதி, அந்த சைட்டில் தோண்டும் போது பழைய கால மண்டபம், வேலைப்பாடான கல் தூண் எல்லாம் இருந்துச்சான். உனக்கு தான் இது மாதிரி விஷயம்னா ஆர்வமாச்சே, கூட்டிகிட்டு போக சொல்லு என சொல்லிவிட்டு கணவனை பார்த்து கண் சிமிட்ட அவளை செல்லமாய் முறைத்தவன், பக்கத்து ஏழைக்கு பாயாசம் நல்லா ஊத்து, உன்னை கூட்டிட்டு போன்னு சொன்னா மாட்டேன்னதுக்கு மதிய கோக்குறியா உன்ன என்று இதழ் மடித்தவன் எண்ணியதை வெளிக்காட்டாமல் விரைப்பாய், ரோட்ல இருந்து 30 அடி ஆழம், உங்களையெல்லாம் இறக்கி ஏத்துறது ரொம்ப கஷ்டம், அதுவும் இப்போ அங்கே போகிறது சரி வராது என சொல்லி திரும்ப முயல அவனின் மேற்புற கையை பற்றிய மாலா, பள்ளம் நோன்ற ஜேசிபி லாரியே ஏறி இறங்குதான், நாங்கள் இறங்கி ஏறுறது என்ன, அதான் இப்போ வேலை நடக்கலைல, கூட்டிகிட்டு போங்க, நாங்கள் அந்த ஸ்லோப்லேயே ஏறி இறங்கிப்போம், என்ன மதி என அவனின் செல்லத்தங்கையை ஏற்றிவிட சிவேஷ், வேலை நடக்க ஆரம்பித்ததும் கூட்டிகிட்டு போகிறேன் என, இல்லை இப்போ தான் அந்த இடத்த பார்க்கலாம், ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்துட்டா அந்த மண்டபத்தை பார்க்க முடியாது, அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க என மாலா மல்லுக்கு நிற்க சிவேஸ்வர் மறுத்து பேச, அதானே அண்ணன் சொன்னால் சரியாக இருக்கும், போனா என்ன என்று இரு பக்கமும் ஒத்தி ஊதி பாடி மதிவதனா அவனை ஒரு வழியாக்க காலையில் கூட்டி போவதாக அவன் சொன்ன பிறகுதான் இருவரும் ஓய்ந்தார்கள். காலையில் விக்கி பள்ளிக்கு கிளம்பியதும் மதிவதனா தன் அன்னை தந்தையிடம் அண்ணனிடம் மால் கட்டும் இடம் நோக்கி போவதாக சொல்லி கிளம்ப காத்திருக்கும் ஆபத்தை அறியாமல் அவர்களும் வழி அனுப்பி வைத்தனர். அன்று வெளி செல்லும் வாயிலை நோக்கி தேரை திருப்பி செலுத்திய கொடை நாட்டின் இளவல் ராஜா ஜெயசிம்மவர்மன் சில காதா தூரம் சென்றதும் திரும்பி பார்க்க, விடைபெறும்போது அரண்மனையின் வாயிலில் நின்றவள் தன்னை திரும்பியும் பாராமல் கானமயிலின் நிமிர்வுடன் படியேறிச் செல்வதை பார்த்தவன் மனதில் கோபமும் ஏக்கமும் ஒருங்கே எழ கோட்டை வாயிலை நோக்கி வேகமாக தேரை செலுத்தினான். இதுவரை பெண்களை ஒரு பொருட்டாக எண்ணாதவனின் மனமானது இளவரசி சந்திராம்பிகையை பார்த்ததிலிருந்து இனம் புரியாத உணர்வுகளில் ஆட்படுவதை உணர்ந்தாலும் அவற்றை புரிந்து கொள்ள அவனால் இயலவில்லை. ஒரே நேரத்தில் நெருங்கவும் விலகவும் விழையும் தடுமாற்றமான இந்நிலை அவனுக்கு பிடித்தமானதாகவும் இல்லை. காதல், காமம், பெண் என்று அவன் வயதை ஒத்த கட்டிளம் காளையர் பேசும்போது கூட புரியாத மொழி கேட்டார் போல கடந்து சென்று போர், களம், புது புது ஆயுதங்கள், வியூகங்கள் என்று ஆக்ரோஷம் பொங்கும் ஆற்றலுடன் சுற்றி திரிபவன் அவன். தன் நாடு, போர்கள், வெற்றி பெற திட்டங்கள் இவை தவிர வேறு வகையான சிந்தனைகள் ஏதும் அவன் மனதில் சுற்றி சுழன்றதே இல்லை.
அவனும் அவனின் நண்பனான வேழனும் இணைந்து களம் கண்டால் வெற்றி அவர்களுக்கு மட்டுமே உரித்தானதாக இருந்திருக்கிறது. இதுவரை அவனது சிந்தையில் குழப்பம், தடுமாற்றம் என்பன எப்போதும் இருந்ததில்லை. இளவல் சேனை என்ற பெயரில் படைகளை பயிற்றுவித்து தானாகவே தனித்து சென்று எப்பேற்பட்ட பெரும் படையையும் எதிர்கொள்ளும் வலிமை பெற்றவனான அவனின் முழு கவனத்தையும் சில திங்கள்களாக ஆட்கொண்டிருப்பது புதியதொரு எதிரி. வடக்கிலிருந்து வந்தவனான முத்துவடுகநாதன் மருதநாட்டின் வடக்கில் இருந்த சாலநாடு, பெருநாடு போன்றவற்றை குறுகிய காலத்தில் கைப்பற்றி களநாடு என்று ஒன்றை உருவாக்கிய போது சிம்மவர்மனின் பார்வை மட்டுமல்ல, எல்லா நாடுகளின் பார்வையும் அவனின் மேல் திரும்பியது. முத்துவடுகநாதன் ஏதேனும் அசுரன் மனித உருவ கொண்டானோ என்று எண்ணும்படி 7 அடி உயரத்தில் இருக்கும் அவனின் உடலும் கரும்பாறை போன்ற நிறமும் நியதியே இல்லாத அவனின் போர் முறைகளும் எல்லா நாட்டவரையும் கலங்க வைத்து உற்று நோக்க வைத்தன. அவனின் அடுத்த குறி மருதநாடு என்பதை ஆட்சி மேலாண்மையில் மிகுந்த மதிநுட்பம் கொண்டவரான ராஜா சிம்மவர்மனின் தந்தையும் கொடைநாட்டின் மாமன்னருமான ராஜா குலோத்துங்க மாறவர்மன் அறிந்து கொண்டார். அப்படி மருதநாடு களவத்தின் வசப்பட்டுவிட்டால் அவனின் அடுத்த குறி கொடைநாடாகத்தான் இருக்கும். கொடைநாட்டின் இயற்கை அரணாய் இருக்கும் மலைத்தொடரானது மருதநாட்டின் மேற்கு எல்லையோரத்தின் கணவாய்களாய் கொண்டதாக இருப்பதால் அதன்பின் கொடைநாட்டில் நுழைவது அவனுக்கு எளிதாகிவிடும். அதுவும் மருத நாட்டு வளம் முழுவதையும் வசப்படுத்தி கொண்டு வருபவனை எதிர்ப்பது மிக கடினமாகிவிடும் என்று புரிந்தவராய் ஒரு செயல் திட்டம் தீட்டினார். ஏற்கனவே வளத்திலும் வாணிகத்திலும் வீரத்திலும் சிறந்து விளங்கி தலைமை பெற்று இருக்கும் கொடைநாட்டோடு அடுத்த நிலையில் இருக்கும் மருதநாடு மற்றும் தமக்கு அருகில் இருக்கும் வடக்கு மற்றும் தெற்கு எல்லைகளில் இருக்கும் சிறு நாடுகளான வளநாடு, வேணாடு போன்றவற்றை இணைத்தால் கொடைநாட்டின் பலம் கூடிவிடும். இணைக்கப்பட்ட பெரும் படையினை மருதநாட்டில் நிறுத்தி களவநாட்டின் உடன் போரிட்டு முத்துவடுகனை வெல்ல முடியும் என்று எண்ணினார். அவ்வாறு நாடுகளை ஒருங்கிணைத்து கொள்ள நட்பை விட உறவு கொள்வது பிணைப்பை வலுக்கூட்டும் என்று எண்ணிய அவர் அனைத்து நாட்டிலும் திருமண வயதை அடைந்த இளவரசிகள் இருப்பதால் அவர்களை பட்டத்து இளவரசனான தம் குமரனுக்கு மணம் செய்விக்க முடிவு செய்து 3 நாட்டிற்கும் பெண் கேட்பு மற்றும் படைகள் மற்றும் ஆயுதங்கள் உடன்படிக்கை ஓலை அனுப்பினார். வேணாடு, வளநாடு மன்னர்கள் பெரும் மகிழ்வுடன் இந்த ஏற்பாட்டிற்கு இசைய எதிரிட்டு நின்றது மருதநாடு மட்டுமே.
இவற்றையெல்லாம் எண்ணியவாறே கடம்பவனத்தை கடந்தவன் கொடைநாடு செல்லும் ராஜபாட்டையில் விரைய வைகை பொருணை என்னும் நதிகளால் மட்டுமன்று குன்றாத மழை வளத்தாலும் எங்கும் பசுமையும் வளமும் நிறைந்து இருந்த வயல்களையும் அவற்றில் உற்சாகத்துடன் ஏற்ற பாடல்கள் பாடியவாறு வேலை செய்து கொண்டிருந்த மருத நாட்டின் மக்களையும் பார்த்து இவர்கள் இதேபோல் என்றும் அமைதியுடன் வாழ வேண்டுமே என்று எண்ணி அவனின் மனம் கவலையில் ஆழ்ந்தது. களபத்தின் மன்னனான முத்துபடுகன் கையிலகப்பட்ட மக்களை மாக்களாக நடத்துவதாகத்தான் கேள்வி. அவனின் களவநாடு உள்ளே செல்ல அயலார் பயணியர் யாருக்கும் அனுமதியில்லை. உயிரை பணயம் வைத்து உள்ளே சென்று வந்த ஒற்றர்கள் கூறியவற்றை கேட்டவர்கள் இவன் மனிதனா மிருகமா என்று திகைத்து போயினர். நாட்டின் வளங்களை மொத்தமாக உறிஞ்சுவதும் ஆண்களை அடிமைகளாகவும் பெண்களை போகத்திற்கும் உண்டாக்கப்பட்ட பொருள்களாகவும் அவனும் அவன் படையினரும் நடத்துவது கேட்டு பேய் அரசாளும் நாட்டில் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு களவநாடு என்று முடிவிற்கு வந்திருந்தனர். இவற்றையெல்லாம் அறியாமல் சிறு பெண்ணான இளவரசி சந்திராம்பிகையின் பேச்சிற்கு மன்னர் தலையசைப்பதும் கேள்வியே கேட்காமல் அரசவை உறுப்பினர்கள் கட்டுப்படுவதும் திசைக்காவல் தலைவர்களும் வீரர்களும் அவள் சொல்வதே வேதம் என்று இருப்பதும் அறிந்து கோபமடைந்து வெஞ்சினத்துடன் இவன் மருதநாட்டின் மீது படையெடுக்கும் முடிவுக்கு வர தந்தையார்தான் ஆற்றுப்படுத்தினார். மருதநாட்டின் படைபலம் எல்லை பாதுகாப்பு பற்றி அறிந்து வர வீரசேனனை அனுப்ப பணித்தார். அதன் பின் ஏதேதோ நடந்து கொண்டிருக்கிறது. நாட்டை கைப்பற்றி அவளை சிறைபிடித்து தக்க பாடம் கற்பிக்க எண்ணி இருந்தவனே அவளின் நலம் காக்க விளைந்து பின்தொடர்ந்து அவளின் வீரம் கண்டு வியந்து அவளுக்காக சண்டையில் இறங்கி தன் நிலை கண்டு தானே வியந்தான். இணக்கமாக நட்பாக பேசிக்கொண்டிருந்தவள் திருமணம் என்றதும் காட்டிய ஒதுக்கமும் பார்வையில் வந்த வெறுமையும் அவனின் மனதை தைத்தது. ஒருவேளை அவள் மனதில் வேறு ஒரு ஆண்மகன் இருக்கிறானோ என்று எண்ணியதும் மனம் முழுவதும் கசப்பும் வெறுப்பும் பரவிய வேகம் கண்டு கடிவாள கயிற்றை பற்றி இழுத்து புரவிகளை கட்டுப்படுத்தி தேரை நிறுத்தினான் சிம்மவர்மன். அரண்மனை படிக்கட்டுகளை ஏறி நிதானத்துடன் கடந்தவள் நிமிர்ந்து பார்க்க கோப விழிகளுடன் நின்று கொண்டிருந்தாள் வசந்தமாலை. அவள் அருகில் பாசமே உருவெடுத்து நின்றார் போல நின்று கொண்டிருந்தார் தாய் வழி பாட்டனாரான முல்லைவனத் தலைவரான சிற்றரசர் கொண்டல்வண்ணன்.
பாட்டனாரை கண்டவுடன் முகமெங்கும் மகிழ்ச்சியில் மலர விரைந்து சென்று அவரின் பாதம் பணிந்தாள் சந்திராம்பிகை. தலையில் கை வைத்து ஆசி வழங்கியவர் விரிந்த சிரிப்புடன் எழும்பி அருகில் நிறுத்தி, விழா சமயம் ஆணுடை தரித்து எங்கு பயணம் சென்று வந்திருக்கிறாய் அம்மா? நெடுந்தூர பயணமோ? களைத்து தெரிகிறாயே என்று கேட்கவும் புன்னகையுடன், நானே சென்றாக வேண்டிய நெடுநாள் வழக்கு ஒன்று பாட்டனாரே. அம்மான்கள் நலமா? அவர்களும் விழாவுக்கு வந்திருக்கிறார்கள் தானே எனவும், உனது திருமணத்தை உறுதிப்படுத்தி மண ஓலை எழுதும் நாள் என்று வருவார்கள் குழந்தாய் எனவும் சிரிப்பு உரைய தலையசைத்தவள், பசியாறி விட்டீர்களா என்று வினவினாள். பெண்ணே, மருதநாட்டு விழாவிருந்து, அதுவும் மன்னரே அருகிருந்து பரிமாறச் செய்ய உண்டதில் மனமும் வயிறும் நிறைந்தாகிவிட்டது குழந்தாய். நீ அருகில் இல்லை என்ற குறை எழுந்தது. மருமகனான மன்னரை கேட்டபோது 2 நாட்கள் முன்பு காயம் பட்டதாகவும் ஓய்வெடுத்து கொண்டிருப்பதாகவும் கூறினார். நீங்கள் என்னவென்றால் மாறுவேடம் புனைந்து வழக்கு தீர்த்து வைக்கச் சென்றிருக்கிறீர்கள் என்று பெருமையாக உரைத்தவர் வெண்மை நிறத்தில் அடர்ந்து நின்ற மீசையை முறுக்கிவிட்டு கொண்டார். நீ சென்று உடை மாற்றிக் கொண்டு வா குழந்தாய். சேனை நாயகர்களும் காவல் தலைவர்களும் காத்து நிற்கின்றனர் என்று கூறிக்கொண்டிருந்த போது கோட்டை காவல் வீரர்களில் ஒருவன் இளவரசியிடம் ஒரு தகவல் சொல்ல வந்திருப்பதாக கூறவும் வரச் சொல்லி பணித்தாள். வந்து தலை தாழ்த்தி வணங்கியவன், இளவரசி, தங்கள் உத்தரவுப்படி சென்று பார்த்தபோது அங்கே கடம்பன் கோயில் அருகே உயிரற்ற 6 உடல்கள் தான் இருந்தன. வேறு யாரும் இல்லை. நிறைய குதிரைகள் வந்து சென்ற குளம்படி தடங்கள் தரையில் இருந்தன. அவற்றை தொடர்ந்து நமது சிறப்பு காவல் படை வீரர்கள் சென்றுள்ளனர். கோட்டை காவல் நாயகன் இதனை தங்களிடம் தெரிவிக்கச் சொன்னார் என்று சொல்லியவன் மீண்டும் தலை தாழ்த்தி வணங்கிவிட்டு அங்கிருந்து அகன்றான். சந்திரவதனாம்பிகையின் முகம் யோசனையில் ஆழ்ந்தது. இவ்வளவு விரைவாக எப்படி அவ்வளவு காயங்களுடன் இருந்தவர்கள் தப்பிச் சென்றனர்? எனில் யாரேனும் மறைமுகமாக உதவுகின்றனரோ? வயதாலும் அனுபவத்தாலும் முதிர்ந்திருந்த பெரியவரின் கண்கள் பேத்தியின் முகத்தை கூர்ந்தன. யாரம்மா அவர்கள்? சற்று தயங்கியவள், ஆனைமலை குடியர்கள் எனவும் இடையிட்ட வசந்தமாலை, அவர்களை மலைக்குடிகள் என்று கூறவியலாது, மருத நாட்டிற்கு எதிரான கிளர்ச்சியாளர்கள் எனவும் கொண்டல் வண்ணரின் முகம் கருத்து இருண்டது. நீ ஏன் குழந்தாய் அங்கே தனியா சென்றாய் என்று கேட்கவும் உண்மை அறிய, எதை பற்றி? சற்று நேரம் அமைதியாக இருந்தவள், நாகவள்ளி என்பவரை பற்றி அறிய எனவும் முல்லைவனவேந்தனான கொண்டல்வண்ணனின் முகம் மழையை பொழிய வைக்கப் போகும் கருமுகில் என நிறம் மாறி குமுறலுடன் இருந்தது.
நிமிர்ந்தவரின் பழுப்பு விழிகளில் மின்னல் வெட்டியது. தளராத தேகம் விரைக்க பற்கள் கடிபட்டதில் தாடை இறுக சொன்னார். நாகவல்லி குடிகெடுக்க வந்தவள் என உருமவும் யோசனையில் இருந்த சந்திராம்பிகை வியப்புடன் பாட்டனாரை பார்த்து வினவினாள். தாங்கள் அறிவீர்களா அவர்களை? கையசைத்து ஆமோதித்தவர், ஆ, அறிவேன் அறிவேன். அவள் செய்த திருதாளங்களை. இப்போது நேரமில்லை அது பற்றி விளக்க. உனக்காக மருதநாட்டின் திசைக்காவல் நாயகர்கள், என் பேராயத்தினர், அரசவையின் முக்கிய உறுப்பினர்கள் அனைவரும் காத்திருக்கிறார்கள். திருமண அறிவிப்பை எதிர்நோக்கி. நீ உடை மாற்றிக்கொண்டு வா குழந்தாய் என வலியுறுத்த, திருமணம் பற்றிய பேச்சு பேசும்போது வெட்கமோ மகிழ்வோ சிறிதும் காட்டாத தன் பேத்தியின் முகம் கண்டவரின் உற்சாகமும் சற்று குறைந்து போனது. அவர் வசந்தமாலையை பார்க்க அவள் குறிப்புணர்ந்து இளவரசியை அவளின் தனியிடம் நோக்கி அழைத்துச் சென்றாள். என்னை கூட அழைக்காமல் தனியாக கிளர்ச்சியாளர்களை ஒடுக்கச் சென்று விட்டீர்களே, ஏதேனும் அபாயம் நேர்ந்திருந்தால் ஏன் இப்படி செய்தீர்கள் இளவரசி என படபடக்கவும் முகத்தில் முறுவல் அரும்பியது சந்திரவதனாம்பிகைக்கு. ஏதேனும் கோபம் என்றால் இளவரசி என்ற அழைப்பும் மரியாதை பன்மையும் இடம்பெற்றுவிடும் வசந்தமாலையின் பேச்சில். அவளை திசை திருப்ப, நீ என்னை பார்த்து கொண்டிருந்தால் தெரிந்திருக்கும் நான் புறப்பட்டது. 3 நாட்களாக உன் பார்வை, கவனம் எல்லாவற்றையும் நீ வேறு எங்கோ குவித்து வைத்து கொண்டு என்னை குறை சொல்கிறாய் எனவும் முகம் சிவந்தாலும், கேள்விக்கணைகளை திருப்பும் கலையை எங்கு கற்றீர்கள் தேவி? இவ்வளவு நாட்களாக நீங்கள் இப்படி இல்லையே. கொடைநாட்டின் குமரன் கற்றுக் கொடுத்தாரோ? எப்போதும் நாட்டு வளத்திற்கு என்னை துணை கொள்ளும் நீங்கள் இன்று இளவலை துணை கொண்டு சென்று அவரின் தேரில் இணைந்து வந்தது கோட்டையில் பலரின் பார்வையை உறுத்தியிருக்கும். கேலி போல ஆரம்பித்தவள் எச்சரிக்கும் தொனியில் சொல்ல, சந்திராம்பிகை எங்கோ நோக்கி, அவர் தாமாகவே அங்கு வந்தார். கொடை நாட்டிற்கு திரும்பிக் கொண்டு இருந்தவர் அங்கே ஏதோ கலவரம் என்று எண்ணி வந்திருக்கலாம். என் வீரத்தை சோதிக்க எண்ணியும் வந்திருக்கலாம். சரி, நான் உடை மாற்றி வருகிறேன், பாட்டனார் காத்திருக்கிறார் எனவும் உடை மாற்றவும் அலங்கரிக்கவும் உதவ ஆரம்பித்தாள் வசந்தமாலை. கோவிலில் குடிகொண்டிருக்கும் மருதநாட்டை காக்கும் தேவியின் பிம்பம் போலும் பொன்சலையென்று உயிர் கொண்டு நடப்பது போன்றதொரு தோற்றத்தில் ஒரு நாழிகை பொழுதில் ஆயத்தமான அவளை வசந்தமாலை ரசித்து பார்த்தாள். தயாரானதும் வெளிவந்தவள் காத்து நின்ற பாட்டனார் மற்றும் வசந்தமாலையுடன் விருந்தினர் மண்டபம் நோக்கி விரைந்து சென்றாள். மருத நாட்டின் முக்கியமானவர்களும் அரசின் உறவினர்களும் மட்டுமே நிறைந்து இருக்க, மன்னர் பெருவளத்தான் நன்மாறன் எழுந்து மருத நாட்டின் இளவரசியை அரசியாய் அறிவிக்கும் நல்வேளைக்காக அனைவரும் காத்து நிற்கும் வேளையில் திருமண அறிவிப்பு அதற்கு முன் நடப்பது நல்லது என பெரியவர்கள் அறிவுரை சொல்வதால் எனது குமாரத்தியார் மருதநாடு இளவரசி சந்திரவதனாம்பிகைக்கும் மருதநாட்டின் இணையற்ற வீரனும் என்னுயிர் நண்பன் மாசேனை நாயக்கர் மருதநாயகம் அவர்களின் புதல்வனும் சென்ற இடமெல்லாம் வெற்றிகளை குவிக்கும் நால்வகை சேனைக்கும் நாயகனாக பொறுப்பில் இருக்கும் மருதநாட்டின் சேனை தலைவன் வெற்றிவேந்தனுக்கும் திருமணம் செய்வதாக முடிவு செய்யப்பட்டுள்ளதை இன்று அறிவிக்கிறேன் எனவும் அனைவரும் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். அவர் அவ்வாறு சொல்லியவுடன் இனி இளவரசி தன்னவள் என்ற உரிமையுடன் திரும்பி அவளின் மதுமுகம் நோக்கிய வெற்றிவேந்தன் தன்னை கண்டு மகிழ்வுடன் நாணத்தில் தலைகுனிய வேண்டியவள் கூட்டத்தினரை கண்டவாறு யோசனையாக நிற்பதைக் கண்டு முகம் சுருங்க அவளையே பார்த்தவாறு நின்றான். அனைவரின் ஆரவாரத்தில் சுயம் பெற்றவள் கண்களை எட்டாத புன்முறுவலுடன் அனைவரையும் நோக்கி கரம் குவித்து, நன்றி ஆன்றோர்களே, எம்மை வழிநடத்தும் சான்றோர்களே, இந்த திருமண விழாவிற்கு முன் மருதநாடு கொண்டாட வேண்டிய ஒரு வீரத் திருவிழா ஒன்று உள்ளதே என கம்பீரமாய் உரத்துச் சொல்ல அனைவரின் கவனமும் அவள் மேல் குவிந்தது. தொடரும்.